பாருங்க, நானும் படிக்கல. தொண்டி செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் படிச்சு தொலைஞ்சிருப்பீங்க, நானும் படிச்சு தொலைஞ்சேன். இட்டு கட்டப்பட்ட பிம்பம் ஈவே ராமசாமி. உண்மையான தலைவர்களை நம்ம மறந்துட்டோம். அதனாலதான் வஉசியை பத்தி இந்த இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. வஉசி அவர்கள் மறைந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல முதல்ல இவர் யாருங்க? இவர் குடியரசு இதழ் தொடங்குனதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலங்க. இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃபாரின் டூர் போறாருங்க ஈவே ராமசாமி. அதுல தாங்க புகுத்தி அணிச்சாங்க எல்லாத்தையும். அதற்கப்புறம் அவர் எமர்ஜ் ஆகிறது கிட்டத்தட்ட இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டிலாம் முப்பத்தி எட்டுங்க இவர் எமர்ஜ் ஆகுறது. இவர் இன்ன பொறுப்புல இருந்தாரு, நீ போலீஸ் வேலை வாங்கி கொடுக்கணும், நீ என்ன பெரிய ஆளு, ஓட்ட வந்து எப்ப கேட்டாங்க? எதுக்கு புழுவுறீங்க பொது மேடையில?
இல்ல, அன்னைக்கு பெரியார் ஒரு நிர்ணயிக்கும் சக்தியா இருந்தார் உண்மையாவே.
முப்பத்தி ஆறுல வஉசி என்கிற பெருந்தகையாளன் மறைந்தே விட்டார்.
பெரியார்
புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ரைட், நான் அப்படி சொல்லல, பெரியாரை நீங்க சிறுமைப்படுத்துறீங்க அதை சொல்றேன். வஉசியை நான் பெருமையாக தான் பார்க்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி
ஆனா அவரு அவரு ஆராசா கேட்டதை நானுமே அது சந்தேகத்துக்கு உட்பட்டது தான் அது.
வா
ஆனா நான் என்ன சொல்றேன், பெரியார் பெரியார் அன்னைக்கு உயர்ந்த இடத்தில் இருந்தார்.
திராவிட
பெரியார் கிட்ட பெரியாரின் சிபாரிசு, பெரியாரின் பெயரை சொன்னால் அங்கு பல வேலைகள் அன்றைக்கு அன்றைய காலகட்டங்கள் நடந்தது சார்.
திராவிட பழக்கம் என்னைக்கு நடந்துச்சு? என்னைக்கு நடந்துச்சு?
இன்னைக்கு அண்ணாமலை பேரை சொன்னா பல பேர் வந்து அண்ணாமலை சொன்னாருங்க அப்படின்னு போய் ஒரு வேலையை முடிக்கிறது இல்லையா? அந்த மாதிரிதான் சார் அன்னைக்கு பெரியார்.
யார போய் யாரோட ஒப்பிடுறீங்க?
யா யாரோட பெரியார் பெரியாரோட அண்ணாமலை ஒப்பிடுறது நீங்க சந்தோஷப்படணும், அதுக்கு சந்தோஷப்படணும்.
அவர் என்ன கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. அவர் மேல நான் அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன். இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துற வேலைலாம் வச்சுக்காதீங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. யாரை கொண்டு போய் யாரோட ஒப்பிடுறீங்க? யாரை கொண்டு போய் யாரோட சார் நீங்க ஒப்பிடுறீங்க? இந்த மாதிரிலாம் பேசுறவே பேசுறாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வஉசி என்கிற பெருந்தகையாளன் மறைந்து விட்டார்.
ம்
புரியுதுங்களா? அப்படி அவர் வேலை கேட்டாரு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கேட்டிருக்கணும், இல்ல அதற்கு முன்பாக கேட்டிருக்கணும். அப்போ ஈவே ராமசாமி ஒரு ஆளே இல்லை. இது வரலாறு ஒண்ணு.
சரி, ஓகே. நான்
ரெண்டாவது, நீங்க சொல்றீங்கல்ல இந்த கடவுள் மறுப்பு, நாத்திகம், இந்த திராவிடம், இந்த கொள்கைகள் எல்லாமே ஈவே ராமசாமியால வகுக்கப்படவே இல்லை. ஒரு மேட்டர் சொல்லவா?
இதெல்லாம் நான் மறுக்கிறேன், இதெல்லாம் மறுக்கிறேன், இதெல்லாம் மறுக்கிறேன் சார்.
நீங்க நீங்க மறுக்க ஐயா, மறுங்க மறுங்க. முதல் குடியர்
என்ன செய்தார் பெரியார்ன்ற புத்தகம் நான் கொடுக்குறேன், நீங்க படிங்க, நீங்க படிங்க.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
நம்ம இதை படிச்சுட்டு ரெண்டு பேரும் விவாதத்துக்கு உட்காரலாம். ரெடியா நீங்க?
வர வர ஐயா வரேங்க நான்.
நீங்க ரெடியா? என்ன செய்தார் பெரியார்?
நீங்க இந்த புக்கை இப்பயே கொடுங்க, இப்பயே ரெடி. எத்தனை வாங்க போங்க, வீடியோ பாஸ் பண்ணுப்பா, எத்தனை வாங்க, இப்பயே ரெடி நான். இதுக்கு என்ன வேற, அப்புறம் அப்புறம் வேற. நீங்க ஒரு புக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, நான் ஒரு புக்கு கொடுக்குறேன், நீங்க படிங்க, மிரண்டுருவீங்க. முதல் குடியரசு கிடைத்து விட்டது. இந்த புக்கோட பேரு கிடைத்து விட்டதுங்கிறது சின்னதா இருக்கும். முதல் குடியரசுங்கிறதா அந்த புக்கோடைய பெருசா தெரிகிற பேரு. இந்த புக்கை போட்டது இந்து முன்னணியோ விஜயபாரதமோ இல்ல பாரதிய ஜனதா கட்சியோ, அதாவது சங்கி எல்லாம் கிடையாது, கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கு.
ம் ம்
யார் போட்ட புக்கு? யார் போட்ட புக்கு சொல்லுங்களேன்?
ம்
கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கு.
சரி சார், கம்யூனிஸ்ட் அன்றைக்கு பெரியாரை விமர்சித்தார்கள், எதிர்த்தார்கள், அதெல்லாம் சரி சார், இருக்கும் இருக்கட்டும் சார்.
இன்னைக்கு இப்ப லேட்டஸ்ட் புக் அது, ஒரு ஒரு பத்து வருஷத்து புக்கு. அதுல
பெரியாரே எதையும் பகுத்தறிந்து பாருன்னு தான் சார் சொன்னாரு.
ஏன் பதறீங்க?
எதையும் பகுத்தறிந்து பாரு, ஆய்வுக்கு உட்படுத்து.
ஏன் இரு
நம்ம தனி டாபிக் பெரியார். ஆனால் ஆராசாவுக்காக நீங்கள் பெரியாரை கடுமையாக தாக்குகிறீர்கள், இது நல்லதில்லை.
ஒரு ரெண்டே ரெண்டே லைன்ல மேட்டர் முடிக்கிறேன் பாருங்க.
இது
அந்த முதல் குடியரசு அப்படிங்கிறது என்னன்னா, குடியரசு இதழ் ஆரம்பிச்சு ஒன்றரை வருடங்கள், அதாவது பதினஞ்சோ பதினேழு பதிப்புகளோ கிடைக்கவில்லைன்ட்டாங்க.
ம் சரி.
ஈ வே ராமசாமியோட ஆட்கள் ஆனைமுத்து முதற்கொண்டு அது கிடைக்கவே இல்லைங்க, ஒன்றரை வருஷம் இதழே கிடைக்கலைங்கன்ட்டாங்க.
ம்
கம்யூனிஸ்டுங்க கண்டுபிடிச்சி புக்கு போட்டிருக்காங்க. என்ன மேட்ரு தெரியுமா? அதில் இன்ட்ரெஸ்டிங் மேட்ரு, பாரத மாதா படம். முதல் குடியரசு இதழில் பாரத மாதா படம், ஒரு துறவி வந்து உட்காந்து தியானம் பண்ற படம். ஷாக்காவதா? ஜாதிகள் இல்லடி பாப்பா, அதோட சரி, பாரதியாருடைய வாசகம். அப்புறம் வந்து இதை விட செம மேட்ரு ஒன்று சொல்றேன். கடலூர்ல சிவசுப்பிரமணிய மெஞ்ஞானியார்னு சொல்லி ஒரு ஞானி, அவர் தான் வந்து குடியரசு இதழை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கார். அத ஈவே ராமசாமி சந்தோஷமா பேசுறாரு. எதுல? முதல் குடியரசு இதழ்ல. அப்ப அவர் பேர் ஈவே ராமசாமி இல்ல, ஈவே ராமசாமி நாயக்கர். அந்த முதல் குடியரசு இதழில் அவர் எழுதுறாரு கைப்பட, சுவாமிகளுடைய நேரம் கிடைத்து அவர் வந்து நம்முடைய முதல் குடியரசு இதழை திறந்து வைத்தது நான் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம். யார் சொல்றா? ஈவே ராமசாமி. இறைவனுடைய அருளாலும் குரு அருளாலும் இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது.
எங்க இருக்கு அந்த புக்கு?
தரேன்
ம்
தரேன் இந்த புக்கை பத்தி நான் தனியா வீடியோவே போட்டிருக்கேன், அதை கூட உங்களுக்கு அனுப்புறேன். ஆனா இப்ப உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நல்லா ஃபேமஸ் ஆகும். மேட்ரு வரேன். அவர் எழுதுறாரு, யாரு?
இதெல்லாம் கட்டுக்கதையா சார்?
இவ
இதெல்லாம்
என்ன மாதேஷ் இது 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 ஒரு இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன் நான் நான் என்ன கேட்கிறேன், என்னைக்காவது நான் சொன்ன கருத்துல இருந்து நான் பின் வாங்கியிருக்கேனா?
பெரியாரை விமர்சிப்பதற்காக கட்டுக்கதையா?
என்னுடைய பொது வாழ்க்கையோட வருஷம் வந்து ரொம்ப அதிகம். நான் ரொம்ப சின்ன வயசுலேயே பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன். எந்த கருத்துல இருந்து நான் பின் வாங்கியிருக்கேனா? நான் பேசும்போதே என்ன சொல்றேன், நான் ஏதாவது மேட்டருக்குள்ள வந்தேனா புக்கு பேரு சொல்றேன், அந்த புக்கை யார் போட்டாங்கன்னு சொல்றேன், அந்த புக்ல இந்த மேட்ரு இருக்குன்னு சொல்றேன். அப்புறம் இதெல்லாம் என்ன இதுவாண்ணா, நான் தரேன்றேன் தரேன்றேன் தரேன் அன்பளிப்பு அஸ்வத்தாமன் அப்படின்னு கையெழுத்து போட்டு தரேன், படிச்சு பாருங்க.
இல்ல, அப்படி ஒரு புக்கெல்லாம் நான் பார்த்தது இல்லை, அதனாலதான். ஆ ம்
அதுல ஈவே ராமசாமி என்ன பண்றாரு, இவ்வளோ புரட்டு புரட்டுறாரு. அதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, தேசாபிமானம். எது குடியரசு இதழ் ஆரம்பித்ததுக்கு நோக்கம் தேசாபிமானம், பாஷாபிமானம், சமயாபிமானம். தேசப்பற்று, மொழிப்பற்று, சமயம்னா இப்ப நீங்க மதம் தான் சொல்றீங்க, மதப்பற்று. இந்த மூன்றும் தான் குடியரசு இதழ் ஆரம்பிப்பதற்கான நோக்கங்கள். சொன்னது யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர். புக்கு தரேன் படிங்க. எல்லாமே புருடாங்க. நான் தாங்க சொல்றேன். நம்ம நான் நான் இப்ப டெக்ஸ்ட் புக்ல ஏழாம் கிளாஸ்லயே இதுலயே ஒரு புக்ல ஈவே ராமசாமி பத்தி பாடம் வருது. அதுல என்ன தெரியுமா போட்டிருப்பாங்க, ஆறாம் கிளாஸ்லயே ஏழாம் கிளாஸ்லயே அவர் வந்து பகுத்தறிவு கொள்கைகள்லாம் பேசினார். பகுத்தறிவு மீன்ஸ் கடவுள் மறுப்பு. அவங்க வீட்டுக்கு யாரோ சாமியார் பூசாரி வந்தாங்க, கடவுள் எங்க இருக்காருலாம் அவர் கேட்டாரு. சின்ன வயதிலிருந்தே அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையோடு வளர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குடியரசு ஆரம்பிக்கும் பொழுது இவ்வளவு பக்தியோடு உருண்டு புரண்டு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்ப இந்த கடவுள் மறுப்புலாம் பேச ஆரம்பிக்கிறார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃபாரின் டூர் போறார். ஃபாரின் டூர்னா ஒரு ஊர் ரெண்டு ஊர்லாம் கிடையாதுங்க, எல்லா ஊருக்கும் போறாரு. மேலை நாடுகள் கீழே நாடுகள், யார் ஸ்பான்சர் பண்ணான்னு யாருமே இது வரைக்கும் கேட்கல.
ஆமா, அன்னைக்கெல்லாம் ஒரு ஐயாயிரம் கோடி ஆயிருக்கும். இப்ப இன்னைக்கு மோடி அவர்கள் அடிக்கடி வெளிநாடு போறாரு அந்த மாதிரி. என்ன சார் இது?
நரேந்திர மோடி அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் வெளில போய் வெளிநாட்டுக்கு போய் இன்னைக்கு அபுதாபியில இந்து கோயில் கட்டிருக்காங்க.
ஆ ஆமா,
அங்க ஆயிரக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் கொய்யெடுத்து கும்பிடுறாங்க.
சரி.
இவர் போய் என்ன பண்ணாரு தெரியுமா?
ம்
நிர்வாண சபையில நின்று நிர்வாணமா போட்டோ போட்டார். ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் ஏதாவது உண்மையை சொல்றோம், அப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கம்.
நீங்க ரொம்ப தரம் தாழ்ந்து போறீங்க.
ஐயோ நான் தரம் தாழ்ந்து போறேனா?
ஆமா, தரம் தான் நீங்க.
ஈவே ராமசாமி பண்ணதை சொல்றேன், அது தரம் தாழ்ந்ததா இருக்கு.
ஆமா. ம் ம்
தரம் தாழ்ந்தவரை தலைவராக வைத்திருக்கிறீங்களே, அப்ப நீங்க தரம் தாழ்ந்து போயிருக்கீங்களா இல்லையா?
தமிழ் தமிழ் தலை தமிழன் தலைநிமிர தான் பெரியார் போராடினார்.
இவ்வளவு தரம் தாழ்ந்தவரை தமிழர்னு நீங்க எல்லாம் நீங்க தமிழ் என்ன தமிழ் அப்ப நான் யாரு?
ஆமா, நீங்களும் தமிழர் தான்.
அப்புறம் என்னமோ தமிழ்னு ஆ தமிழர்கள் எல்லாம் தமிழர் நீங்க படிக்காதெல்லாம் நான் படிச்சுட்டு அலசுறேன் தெரியல.
நீங்க பெரியார் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாவது பெரியாரை நீங்க படிச்சிருந்தா இப்படி பேச மாட்டீங்க.
அப்புறம் என்ன நான் நான் படிக்கல படிக்கலங்கிறீங்க
அது எப்படி எல்லாம் அழுக்காக்குறதையே எடுத்து படிச்சிருக்கீங்க?
என்னது?
இந்த மாதிரி அழுக்குகள் நிறைந்ததாவே எடுத்து படிச்சிருக்கீங்க.
அவர் வாழ்க்கை அவ்வளவு அழுக்கா இருக்கு பாஸ், நான் என்ன பாஸ் பண்றது?
ம்
நீங்க யாருமே படிக்கலன்றதான் பிரச்சனை. படிச்சா யாருமே ஒரு தலைவரா சொல்ல மாட்டீங்க.
நாங்க படிக்கிறோம் சார், நாங்க பெரியார் திடல் போறோம், படிக்கிறோம் சார்.
அது எப்படி தெரியுமா? அன்றும் இன்றும் என்றும் பெரியார் அப்படின்னு ஒரு புக் இருக்கும்.
ம்
அட்டை பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கும், அதை படிச்சிருப்பீங்க. நான் சொல்றேன், நான் நான் போட்ட புக் எங்க சொல்றேன், கம்யூனிஸ்ட் போட்ட புக்கை தராங்க, படிங்க.
எடுங்க சார், கொடுங்க, அந்த புக்கு கொடுங்க. பிஜேபி என்றாலே அருவருப்பாகவே எப்பயும் எதையுமே பார்த்தே பழக்கப்பட்டவங்களாம் எப்படி
இப்ப நான் சொன்னதை விடவா இதுல இதெல்லாம் இப்ப உங்களுக்கு அருவருப்பா இருக்கு?
இல்ல எதுன்றதை மக்கள்கிட்ட விடுவோம். இரு மக்கள்கிட்ட விடுறோம் சார்.
எது இது? ஏன் ஓடுறீங்க ஏன் ஓடுறீங்க?
நான் தனி சப்ஜெக்ட் சார், பேசுவோம் சார்.
அப்ப முடிச்சிடுறேன், ரவுண்ட் பண்ணிடுறேன்.
போதும் சார், அதான் நீங்க சொல்லிட்டீங்க சார், போதும் சார்.
வஉசி பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்,
ம் வஉசியும் சொல்லிட்டீங்க சார், வஉசியும் சொல்லிட்டீங்க சார். நம்ம அடுத்த சப்ஜெக்ட் இல்ல இல்ல இல்ல
கேட்கவே முடியல. வஉசி பத்தி எல்லாம் பேசக்கூடாது. ஆனா ஈவே ராமசாமியை மட்டும் பெரியார்னு புழுவலாம் இல்ல? என்ன மனநிலை இது?
சார். பாபு பாபு
தமிழனான பச்சை தமிழன் வஉசியை பத்தி பேசக்கூடாது.
வஉசி பெருமையை நானே பேசுவேன் சார்.
ஆனா சாகறதுக்கு சாகறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துல போய் நான் கன்னட பல்ஜா நாயுடுன்னு சொல்லி நான் கன்னடக்காரன்னு பெருமைப்பட்டவரை நான் இப்ப பெருமையா பேசிக்கணும்.
சார் நான் நான் என் ஸ்கூல் காலத்துல வஉசி வேடமெல்லாம் போட்டு நான் அந்த செக்கிழுக்கிற காட்சியெல்லாம் நடிச்சோம் சார்.
ஆனா நான் தமிழன்.
எங்கிட்டயே நீங்க வந்து வஉசியை நான் பேசாம தடுக்கிறேன்ற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
அதுதான் சார் சொல்றேன், அதுதான் சார் சொல்றேன். அவ்வளோ பெரிய மகான் அவரை போய் ஒண்ணும் இல்ல, அவர் எழுதுறாரு, வஉசி வந்து திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதியிருக்காரு.
ம்
அந்த முன்னுரையில் எழுதுறாரு, காந்திக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சவன் இல்லை இந்த வஉசின்னு.
சரி, ரைட்
காந்தி எல்லாம் காந்தி எல்லாம் விட மிகப்பெரிய மகாத்மா.
ரைட் சார். அது அது
அவரை போய் இவர்கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்டாருன்னா அதை விட கேவலப்படுத்திருக்காரு.
இல்ல, எல்முருகன் ஏன் பின்வாங்கிட்டாரா? ஆராசாவை பார்த்து பின்வாங்கிட்டாரா?
நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஆ சரி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நான் என்ன பதில் சொன்னேன்?
இல்ல ஆராசாவை போட்டி.
இது முதல்ல அப்சர்டான அலிகேஷன், முகாந்திரம் இல்லாத கேள்வி.
ஆ ஆ
அவர் ஏற்கனவே மாநிலங்களவை எம்பி தான்.
ஓகே.
இப்ப ராகுல் மாதிரி அமேதியில லோக்சபாவில நின்று ஸ்மிருதி இரானி அவர்களை பார்த்து ஓடி வயநாட்டுக்கு ஓடி வந்திருந்தா இந்த லாஜிக் கரெக்ட். லாஜிக்கே தப்புங்கிற, கொஸ்டினே தப்புங்கிற.
ஓ, ஆரா ஆராசாவை வீழ்த்த உங்களுக்கு ஆள் இருக்கா என்ன பிஜேபியில?
மைனஸ்
ஆராசாவை வீழ்த்துறதுக்கு
ஆராசாவை வீழ்த்துறதுக்கு அருமையான ஒரு ஆள் இருக்காரு, ஆராசா.
யார் சார்?
அவர் வாயே போதும், அவரே அவரை வீழ்த்தி.